Disney plus Hotstar, Navi Studios மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
D N C Chits, நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுனா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.
அவரவருக்கு அரிக்குதுன்னா அவங்கவுங்க முதுகை தான் சொரியணும், அடுத்தவங்க முதுகு போய் செஞ்சுட்டு கூடாது. நீங்கள் என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் இங்கே திருச்சியில் எஸ்பி, உங்கள் மனைவி புதுக்கோட்டையில் எஸ்பி, என்ன இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் வந்தீங்க? ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்கு. பதில் இருக்கா உங்ககிட்ட? நான் பிச்சை எடுத்து கட்சி எழுக்கிறேன், திரள் நிதி வச்சுருக்கேன், திருட்டு ரயில் ஏறி வந்தவருக்கு கூட வேலை செய்கிறேன். நீங்கள் இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்துச்சு? என்கிட்ட காசு இல்லை, மக்கள்கிட்ட கையேந்திரேன், பிச்சை எடுக்கிறேன், பிச்சைன்னு வச்சுக்க வச்சுக்க எடுக்கிறேன். நீனும் உங்கள் அப்பாவும் போட்டியில் உங்கள் வீட்டில் முட்டிக்கால் போட்டு தட்டி வந்துட்டு இருந்தேன்னா இதெல்லாம் கொழுப்பு தானே. துரைமுருகனை கைது பண்ணீங்க ரெண்டு முறை. ரெண்டு முறையும் அவன் கைது பண்ண போது செல்போனை பறித்து செல்போனுக்குள்ள இருக்கிற உரையாடலை எடுத்து வெளியிட வேண்டிய தேவைன்னு இருக்குது. செல்போனை நீங்கள் க எடுத்து நோண்ட வேண்டியது வேலை போலீஸ் வேலை இல்லையா? அதை எடுத்து பாருங்க, காளியம்மா பற்றி இப்படி பேசிருக்காரு பாருங்க, இவரை பற்றி பேசியிருக்காரு, இது போலீஸ்காரன் வேலை இல்லையா? இது கட்சிக்காரன் வேலை. அப்படின்னு நீங்கள் எடுத்து நீங்கள் தான் வச்சுக்கணும். நீ திமுக ஐடி விங்க்கு எப்படி போகுது? உனக்கும் உன் பிள்ளை உனக்கு பின்னாடி வர்ற உன் சந்ததிக்கும் சேர்த்து அந்த போராடிட்டு இருக்கேன். நீ கூலிக்கு வேலை செய்கிற, சம்பளம் வாங்குற, எனக்கு என்ன இருக்குது? நாங்கள் கொள்கைக்கு போராடுறோம். எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது எங்களுக்கு. நீங்கள்லாம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, இந்த நிறுவனம் இல்லை அது சரியில்லைன்னா வேற நிறுவனத்துக்கு போகணும். நாங்கள் எங்கே போகிறது? இந்த வேலையை ஏன் செஞ்சேன்னா படம் எடுத்து பொழைச்சிக்கலாமே. எவ்வளோ பெரிய சிக்கலை எதிர்கொண்டு போயிட்டு இருக்கோம். நீங்கள் இவர் வந்து குறுக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருந்தா இப்படி. அப்போ என்ன தம்பி வருத்தப்படாத வாழு தம்பி, அவன் ஓரமாக போய் விளையாடுங்க தம்பின்னு தான் சொல்ல வேண்டியது. ஓடி பிரச்சனை கொண்டுக்கிட்டு ஓடி அலையிறோம் நாங்கள். அவருக்கு ஏதோ தோணுது, அவர் ஏதோ பேசிட்டு எழுதிட்டு இருக்காரு. அது முதல்ல நான் என்ன வேலை செய்கிறேன், அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு அவரவருக்கு அரிக்குதுன்னா அவங்கவுங்க முதுகை தான் சொரியணும், அடுத்தவங்க முதுகு போய் செஞ்சுட்டு கூடாது. நீங்கள் என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் இங்கே திருச்சியில் எஸ்பி, உங்கள் மனைவி புதுக்கோட்டையில் எஸ்பி, என்ன இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் வந்தீங்க? ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்கு. சொல்லுங்கள், பதில் இருக்கா உங்ககிட்ட? நான் பிச்சை எடுத்து கட்சி எழுக்கிறேன், திரள் நிதி வச்சுருக்கேன், திருட்டு ரயில் ஏறி வந்தவருக்கு கூட வேலை செய்கிறேன். நீங்கள் இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்துச்சு? ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி அறுபது கோடி செலவழிக்கிற அளவுக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு? சொல்லுங்கள், எங்கேருந்து வந்துச்சு? என்கிட்ட காசு இல்லை, மக்கள்கிட்ட கையேந்திரேன், பிச்சை எடுக்கிறேன், பிச்சைன்னு வச்சுக்க வச்சுக்க எடுக்கிறேன். நீனும் உங்கள் அப்பாவும் போட்டியில் உங்கள் வீட்டில் முட்டிக்கால் போட்டு தட்டி வந்துட்டு இருந்தேன்னா இதெல்லாம் கொழுப்பு தானே. படித்தா ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் வேலை பாரு, என் காசுலேயும் தான் சம்பளம் வாங்குற, நீ ஒழுங்காக வேலை பார்க்கணும். அதை விட்டு திமுக வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடிவிங்களை ஜாயின் பண்ணிக்க. சும்மா போட்டு தேவையில்லாமல் என் மனைவி எழுதுறாங்கன்னா எங்களையெல்லாம் கொஞ்சுறாங்களா, அப்படியே கும்பிடுறாங்களா கோயிலில் வச்சு? எங்கள் குடும்பத்தையும் தான் எல்லாம் எழுதுறான். எழுதுகிற பூரா ஏழ்னா இப்படி நீ யாருக்கு வேலை செய்கிறியோ அவனே எழுதி இந்த ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இருக்கிறத நீங்கள் எல்லாம் இப்போ கேள்வி கேட்டுருக்கீங்களா, அதை ரசிப்பான். அப்படித்தானே? என்னை அவமதிக்கணும், நான் பெண்களை மதிக்காதவன், இழிவாழுகிறவன், அவ போலீஸ்காரர் குடும்பத்தை பாருங்கள் இப்படி எழுதுகிறாருன்னு. என் குடும்பத்தை எழுதுனதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை போடுங்களேன், எடுத்து அனுப்பட்டா?
எப்படி பார்க்கட்டா? அதெல்லாம் அவரவருக்கு வலிச்சாதான் தெரியுது. எங்கள் பிள்ளைகள் எழுத மாட்டார்கள். எழுதுனவங்களாம் நான் ஒன்று கேட்குறேன், எங்கே குற்றம் நடந்தாலும் இங்கே கூட்டிகிட்டு வந்து நடவடிக்கை எடுக்க நீ யார்? கன்னியாகுமரியில் ஒரு ஒரு பேச்சை பேசினார் துரைமுருகன். அங்கே அங்கே இந்த இவர் இருக்கிற இடத்துல தான் காவல்துறை இருக்கா, வேற எந்த இடத்துல இது வரைக்கும் எங்கேயுமே காவல்துறை இல்லையா? அங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. நேராக திருவள்ளூருக்கு கூட்டிகிட்டு வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு உள்ளதள்ளி குண்டாஸ் போடுவேன், அப்படித்தானே? இவர் பாடினது விக்கிரவாண்டியில், விழுப்புரத்தில் எஸ்பி இருக்காரா இல்லையா? இங்கே இங்கேருந்து திரு தென்காசி போய் கைது பண்ணி இங்கே வந்து கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டு உள்ளே போடுறது காரணம் என்ன? பாட்டு என்ன? கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, அதானே பாட்டு. இந்த பாட்டு நான் எழுதுனேன்னா இல்லை துரைமுருகன் மெட்டமைச்சாரா? அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவங்க எழுதி பாடின பாட்டு எல்லாருக்கும் தெரியும் அந்த பாட்டு. அப்போ ஐயா கருணாநிதி இருந்தார்ல, அவர் காதில் விழுந்துச்சா இல்லை இல்லையா? இன்னைக்கு முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் அதை கேட்டாரா இல்லையா? வக்காலத்து வாங்கி பேசுகிற வாடகை வாய்கள்லாம் அன்னைக்கு வாயில புண்ணு இருந்துச்சா இல்லை பூட்டு போட்டிருந்தீங்களா? நாங்கள் பாடினவொன்னே உங்களுக்கு அது ஐயோ பாடிட்டாருன்றீங்க. சரி பாடிட்டீங்க, பாடிட்டோம். இப்போ நீங்கள் வழக்கு போட்டீங்க, அது பாடின இடத்துல அந்த விக்கிரவாண்டிகளுக்கு விழுப்புரம் எஸ்பி போட்டிருந்தா அது முடிஞ்சிருச்சு. இங்கே தூக்கிட்டு வந்து போட்டு சரி உங்கள் குடும்பத்தை எழுதிட்டேன்னு சும்மா யாராவது எழுதுவானா? என்னையே எங்கள் அம்மாவை எழுதுறா, என் மனைவி எழுதுறா, அவன் கோபத்தில் எவனோ எழுதிட்டானே வச்சுக்கிறோம். இத்தனை இவ்வளவு தொண்டர்கள் இருக்கிற இடத்துல இவ்வளவு என் கட்சி பிள்ளைகள் எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்கன்னா யாராவது எழுதிட்டானே வச்சுக்கிறோம். அங்கே விருதுநகரில் எழுதினவனுக்கு அங்கே காவல்துறை இருக்கா இல்லையா? அங்கே எஸ்பி டிஎஸ்பி இருக்காங்களா இல்லையா? ஏன் இங்கே தூக்கிட்டு வந்து கண்ணை கட்டிட்டு அடிச்சிங்க? சென்னையிலேருந்து ஒருத்தர் எழுதினவனுக்கு சென்னையில் போலீஸே இல்லையா? இங்கே எதுக்கு தூக்கிட்டு வந்து அடிக்கணும்? இப்போ தனி ராஜ்யம். துரைமுருகனை கைது பண்ணீங்க ரெண்டு முறை. ரெண்டு முறையும் அவன் கைது பண்ண போது செல்போனை பறித்து செல்போனுக்குள்ள இருக்கிற உரையாடலை எடுத்து வெளியிட வேண்டிய தேவைன்னு இருக்குது. என்னையே ஆறு முறை கைது பண்ணி அஞ்சாறு முறை சிறைபிடிச்சிருக்காங்க. எடுத்தவொடனே காவலர்கள் இந்த அலைபேசி இப்போ இந்த மோதிரம் போட்டிருக்கேன்னா இது யார்கிட்ட கொடுக்கணும்னு கேட்பாங்க. அம்மாட்ட கொடுத்துருங்க, தங்கச்சிட்டு கொடுத்துருங்க, தம்பிட்டும் ஒப்படைப்பாங்க. அருணாக்குடி வரைக்கும் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த செல்ஃபோனை நீங்கள் க எடுத்து நோண்ட வேண்டியது வேலை போலீஸ் வேலை இல்லையே. அதை எடுத்து பாருங்கள், காளியம்மா பற்றி இப்படி பேசியிருக்காரு பாருங்க, பாருங்க இவரை பற்றி பேசியிருக்காரு. இது போலீஸ்காரன் வேலை இல்லையே, இது கட்சிக்காரன் வேலை. அப்படின்னு நீங்கள் எடுத்து நீங்கள் தான் வச்சுக்கணும். நீ திமுக ஐடி விங்க்கு எப்படி போகுது, எப்படி போகுது இந்த குரல் எப்படி போகுது? இப்போ யாருக்கு வேலை செய்கிறீங்க நீங்கள்? அதுக்கு வருத்தம் தெரிவிச்சல நான் அப்படி செஞ்சிருக்கணும். என்னையே பொது வழியில் அசிங்கப்படுத்தி நான் பதினஞ்சு நாள் இல்லை ஊரில் இல்லை வேறு ஊருக்கு போயிட்டேன். என்ன என்னை பற்றி தானே பேசிட்டு இருந்தீங்க எல்லாரும். ஒரு ஆடியோ வந்துருச்சு ஆடியோ வந்துருச்சு, அதனால தான் தக்காளி விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, மின் கட்டணம் உயர்ந்துருச்சுங்கிற மாதிரியே எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்க. எல்லாரும் தான் பேசிட்டு இருந்தீங்க.
அவரை கே ஏ என்ன அது அநாகரிகமான செயல்? ஒருத்தனுடைய ஃபோனை எடுத்து அதில் என்னமா பேசியிருப்பான் அவன் கட்சிக்காரன், ஆயிரம் கட்சிக்குள்ளே பேசியிருப்பான், அதை எடுத்து எதுக்கா வெளியிட்டான்னு ஒருத்தன் கேட்கல. இவர் நேர்மை, இவர் ஒழுக்கம், அது தப்பு தான் அப்படின்னு சொல்லணும்ல. யாராவது நீங்கள் கண்டிச்சீங்களா? என்னை இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, அவர் கேட்டில்ல, எதுக்குங்க இந்த வேலையை பண்ணீங்க அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு தலைவருடைய ஃபோனையும் எடுத்து வெளியிடுவோம், வெளியிடுவோமா? நீங்கள் தனி மனித சுதந்திரம் பேசுகிறீங்க, கருத்து சுதந்திரம் பேசுகிறீங்க, இதை எடுத்துக்கொண்டு போய் வெளியிடுறது வெட்டி ஒட்டி ஒரு பேச்சு பேச முழுசாக போடும், முன்ன பெட்டி பின்ன ஒட்டி, அவர்கிட்ட பேசி இவர்கிட்ட பேசி, அது எத்தனை பேர் வாழ்க்கையை பாதிச்சிருக்கு. அதுக்கு ஏதாவது வருந்திருக்கீங்களா? வருத்தம் சொல்லியிருக்கீங்களா? அது என்ன உங்கள் குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு மட்டும் மானம் அபிமானம் தன்மானம் எல்லாம் இருக்குது, எங்கள் குடும்பத்தில் நாங்கள் ஈனப்பிறவியில, எங்கள் அத்தலப்பனுக்கெல்லாம் மான மரியாதை கிடையாது. அவரவர் வேலையை அவரவர் செஞ்சால் சரி. நான் உனக்கும் உன் பிள்ளை உனக்கு பின்னாடி வர்ற உன் சந்ததிக்கும் சேர்த்து அந்த போராடிட்டு இருக்கேன். நீ கூலிக்கு வேலை செய்கிற, சம்பளம் வாங்குற, எனக்கு என்ன இருக்குது? இத்தனை கேள்வி கேட்குற ஊடகவியலாளர் நீங்கள்லாம் கொள்கை கூலி வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, நாங்கள் கொள்கைக்கு போராடுறவங்க. எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது எங்களுக்கு. நீங்கள்லாம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, இந்த நிறுவனம் இல்லை அது சரியில்லைன்னா வேறு நிறுவனத்துக்கு போகணும். நாங்கள் எங்கே போகிறது? இந்த வேலையை ஏன் செஞ்சேன்னா படம் எடுத்து பொழைச்சிக்கலாமே. அப்போ இந்த வேலையை ஒருத்தர் செய்ய வேண்டியது இருக்குது. நீங்கள் முருகனுக்கு மாநாடு, நான் இல்லைன்னா உங்கள் எல்லாரும் மனசாட்சி சொல்லி சொல்லுங்க, நான் இல்லை நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த மாநாடு? சொல்லுங்கய்யா. இதுக்கு முன்னாடி எங்கே போனீங்க? பெண் காவலர்களுக்கு கர்ப்பமாக இருக்கிற போது ஓராண்டு விடுமுறை, இதை முத முதலாக கொண்டு சொன்னது யாரு? நான் தான். ரெண்டாயிரத்தி பதினாறில். நிர்வாகம் என்ன நடக்குது இதெல்லாம் கேட்க மாட்டீங்க. டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் சைலேந்திர பாபுக்கு இல்லாத தகுதி இந்த பிரபாகருக்கு என்ன வந்துருச்சு? ரெண்டு முறை தமிழ்நாடு அரசு பரிந்துரைச்சுல, அப்போ கையெழுத்திட்டு ஏற்காத ஆர் என் ரவி, இந்த பிரபாகருங்கிறது சைலேந்திர பாபு தமிழன், இவர் தமிழர் இல்லை. ஏற்கனவே தமிழனுக்கு இங்கே வேலை வாய்ப்பில் ஒன்றும் இல்லை, முட்டை. இதில் தேர்வாணையத்தில் ஒரு பிரபாகரன் ஒரு தெலுங்கரை கொண்டு போட்டால் என்ன வேலை வாய்ப்பு எனக்கு வரும்? அப்போ அவரை சைலேந்திர பாபு நிராகரிச்ச அந்த ஆளுநர் இவருக்கு எது கையெழுத்து போட்டார்? ஏன்னா இவர் கோவையில் அண்ணாமலைக்கு ஆதரவாக வேலை செஞ்சார். மறுக்க முடியுமா நீங்கள்? இந்த பிரபாகர் டிஎன்பிஎஸ்சியில் தலைவராக போட்டிருக்க இந்த பிரபாகர் இதே கோயம்புத்தூர்ல பிஜேபி ஆதரிச்சு வேலை செஞ்சாரா இல்லையா? அதுக்கு பரிசு தானே இது. எனக்கு என்ன வேலை கிடைக்கும்? என் பிள்ளைகளுக்கு என்ன வேலை கிடைக்கும்? அப்போ இது யார் மாநிலம்? இடஒதுக்கீடுங்கிறீங்க. ஐயா நீங்க கவனிங்க, பாரதிய ஜனதாவில் பதினெட்டு பேருக்கு மேலே போட்டிட்டாங்கல்ல, கூட்டணியை விடுங்க, பதினெட்டு பேர் போட்டிட்டாங்கல்ல. அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் தோத்து போனார், அம்மா தமிழிசை தோத்து போனாங்க, தம்பி அண்ணாமலை தோத்து போனார், கே பி ராமலிங்கம் தோத்து போனார், எங்கள் மாமா நயினார் நாகேந்திரன் தோற்று போனார். இத்தனை பேர் பெரிய தலைவர்கள்லாம் தோற்றுருக்காங்கல்ல. அவங்கெல்லாம் ஒருத்தருக்கு இணையமைச்சருக்கு தகுதி இல்லையா? திருப்பி எல்முருகனுக்கு தான் கொடுக்கணுமா?
உங்களுக்கு வலிக்கல, எனக்கு வலிக்கும்ல. இந்த வேலையை செய்கிறவனுக்கு ஏன் என் இனம் நிராகரிக்கப்படுது? ஏற்கனவே ஒரு முறை கொடுத்துருக்கீங்க, தோற்ற போருக்கு தான் அவருக்கு மாநிலங்களை உறுப்பினராக்கி அவர் கொடுத்தீங்க. திருப்பி இதில் ஒரு மாமா நாயனார் கொடுத்துருக்கலாம், இல்லை அம்மா தமிழிசை கொடுத்துருக்கலாம். அதுக்காக தான் அவங்க அந்த ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்து தேர்தலில் போட்டியிட சொன்னீங்க, போட்டிட்டாங்க, அது கொடுத்துருக்கலாம். இல்லை அவர் தம்பி எல்முருகனுக்கு கொடுங்க, கூடுதலாக இதில் யாராவது ஒருத்தர் கொடுத்துருக்கலாம்ல. இது எந்த வழி நியாயம்னு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, சரி கொடுங்க. எங்களை கள்ளர் மறவர் பி எம்பிசியில் இருக்குது, கள்ளருக்கு எவ்வளோ உள்ஒதுக்கீடு ஒதுக்கிட்டீங்களா? கள்ளருக்கு அதில் எவ்வளவு, மறவருக்கு எவ்வளவு? எஸ்சி எஸ்டியில் பதினெட்டு விழுக்காட்டில் மூணு விழுக்காடு அருந்ததிக்கு ஒதுக்கிட்டீங்க, சரி ஒதுக்கிட்டீங்க. அதில் தேவேந்திரன்னு இருக்கோம் நாங்கள், தேவேந்திரர், அதில் காலாடி இருக்குது, குடும்பம் இருக்கிறது, இந்த இந்த இதெல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே எவ்வளவு ஒவ்வொருத்தருக்கு, குடும்பருக்கு இவ்வளவு, காலாடிக்கு இவ்வளவு, அப்படி பிரிச்சிருக்கா? பறையரில் எழுபத்தி ரெண்டு பிரிவு இருக்கோம் நாங்கள். வள்ளுவர் இருக்கும், அது இருக்கும், ஏகப்பட்டது இருக்குது. இதில் யார் யாருக்கு எவ்வளவு? ஏ என்ன நீங்கள் இது இதில் எந்த இந்தியாவில் எந்த மாநிலத்தில் உள்ஒதுக்கீடு இருக்குது? சரி, எனக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தா இதே எஸ்சி எஸ்டியில் ஆந்திராவில் எனக்கு எவ்வளவு, மகாராஷ்டிரா முப்பத்தாறு லட்சம் பேர் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு எவ்வளவு? கர்நாடகாவில் ஒன்னே கோடி ஒன்னே கால் கோடி பேர் இருக்கோம், இதே எஸ்சி எஸ்டியில் எனக்கு எவ்வளவு? அது ஏன் என்னைய பார்த்தா மட்டும் உங்களுக்கு ஒரு கேனப்பைய எலிச்சவா பையன் மாதிரியே தெரியுது? அவரவர் லட்டு உருட்டி தனியாக வச்சுப்பீங்க, ஏன் லட்டை எல்லாரும் நொறுக்கி சாப்பிடுவீங்க, அப்படி தானே? எவ்வளோ பெரிய சிக்கலை எதிர்கொண்டு போயிட்டு இருக்கோம். நீங்கள் இவர் வந்து குறுக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருந்தா இப்படி? அப்போ என்ன தம்பி வருத்தப்படாத வாழ தம்பி, அவங்க ஓரமாக போய் விளையாடுங்க தம்பின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. கோடி பிரச்சனை கொண்டுக்கிட்டு ஓடி அலையிறோம் நாங்கள்.
Disney plus Hotstar, Navi studios மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
D N C Chits, நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுனா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.